இந்த பட்டுப்புழு இருக்குல்ல, பட்டுப்புழு, அது பட்டு துணி செய்யறதுக்காக லட்ச லட்சமாக சுடுதண்ணியில் வெந்து சாகும். ஆனால் அதுக்கு கடைசி வரைக்கும் தெரியாதான் தான் ஏன் செத்தேன், தன்னை கொன்னது யாருன்னு.
வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கு வந்து நாங்கள் ஒரு படம் ஒன்று ரிவ்யூ பண்ண போகிறோம். அதாவது இவ்வளோ நாளாக வந்து நம்மளுடைய சேனல் வந்து ரியாக்ஷன் வீடியோ தான் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கு வந்து நாம் நம்மளுடைய யாழ்ப்பாணத்தில் இன்றைக்கு ரிலீஸ் ஆன ஒரு முழுநீள திரைப்படம் ஒன்றின் ரிவ்யூ தான் இந்த வீடியோ. ரைட், என்ன படம்னு சொன்னால் ராட்சச ராமன் சொல்லி ஒரு முழுநீள திரைப்படம் ஒன்று இன்றைக்கு, அதாவது ரெண்டாம் தேதி எட்டாம் மாதம் ரெண்டாம் தேதி சனிக்கிழமை இன்றைக்கு ஈவினிங் அஞ்சு மணிக்கு யாழ்ப்பாணம் ராஜ தேட்டர் வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தவங்க. நாங்கள் போய் ஃப்ரெஷ் ஷோ பார்த்துட்டு வந்தாச்சு. ரைட், இப்போ இந்த படம் படத்தில் வந்து என்னென்ன ப்ளஸ் இருக்குது, என்னென்ன மைனஸ் இருக்குது, என்னென்ன விஷயங்கள் வந்து இன்னும் சேர்த்துருந்தால் இன்னும் நல்லா இருந்திருக்கும் என்றது சம்மந்தமாக தான் இந்த படத்தை வந்து யார் யார் நடிச்சிருக்காங்க, அவங்கள எப்படி நடிச்சிருக்காங்க என்ற சம்மந்தமாக தான் இன்றைக்கு இந்த வீடியோ வந்து நாங்கள் பார்க்க போகிறோம். ரைட், ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த படம் வந்து யார் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் தயாரிப்பாளர்கள் அருள் தேவா அண்ட் மரதன் பாய்ஸ் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. Written and directed by S Vinithan. Music வந்து இளமாறன் செஞ்சிருக்கிறார். டிஓபி வந்து டிரெக்டர் ஆஃப் ஃபோட்டோகிராஃபி டிஓபி வந்து ஹேமல் செஞ்சிருக்கிறார். எடிட்டர் வந்து Niven. Stunt direction and art work எல்லாம் வந்து டேரியன் செஞ்சிருக்கிறார். இதை தாண்டி வந்து இந்த படத்தை வந்து நிறைய கலைஞர்கள் வந்து நடிச்சிருக்காங்க. ரைட், இப்போ இந்த படத்தின் ஸ்டோரிக்கு வரும். ஃபர்ஸ்ட்டுக்கு இந்த படம் வந்து டியூரேஷன் எவ்வளோ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம், ஒரு மணி நேரத்தை விட கொஞ்சம் கூட தான் போகுது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் தான் இந்த படத்தின் டியூரேஷன். ரைட், இந்த படத்தின் ஸ்டோரி ஸ்டோரின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் படத்தின் டைட்டில் வந்து ராட்சசராமன். படத்தின் ஸ்டோரி வந்து சிம்பிளாக நாம் இப்போ வந்து ஃபுல்லாக முழு ஸ்டோரியும் வந்து சொல்லிடலாம். இதில் இந்த படத்தின் ஸ்டோரின்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் டைட்டிலுக்கும் ஸ்டோரிக்கும் வந்து சின்ன ஒரு டிஃப்ரென்ஸ் ஒன்று இருக்குது. அதாவது படத்தின் டைட்டில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ராட்சச ராமன். ஆனால் இந்த படத்தின் ஸ்டோரி வந்து ராவணன் யார், ராவணன் என்று சொல்லி ஒரு கேரக்டர் வந்து இந்த படத்தில் இருக்குது. படம் தொடங்கினதுலேருந்து முடியும் வரைக்கும் ராவணன் யார் யார் அந்த அந்த படத்துக்குள்ளேயே வந்து நிறைய கேரக்டர்ஸ் வந்து இருக்கிறாங்க. அதில் ஒரு கேரக்டர் தான் அந்த ராவணன் என்ற கேரக்டர். அந்த ராவணன் என்ற கேரக்டர் வந்து யார் என்று சொல்லி தேடுறதோ யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறதோ அது சம்மந்தமாக தான் அந்த படம் வந்து போய்கிட்டு இருக்கும். கடைசியில் வந்து அந்த ராவணன் என்ற கேரக்டர் வந்து கண்டுபிடிச்சாங்களா, அந்த கேரக்டர் யார் என்றது அந்த படத்தின் கிளைமேக்ஸ். நல்ல ஒரு ஹைப் ஏற்றக்கூடிய மாதிரி தான் அது போய்கிட்டு இருக்கும். நல்ல ஸ்பீடாக போய்கிட்டு இருக்கும். அந்த ஒரு மணி நேரம் வந்து எங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. மற்றது வந்து இந்த கதை, இந்த ஸ்டோரி வந்து எடுத்தோம்னு சொன்னால் ஃபஸ்ட்டுக்கு வந்து நம்ம ஸ்டோரியை பற்றி பார்ப்போம், அதுக்கப்புறம் மிச்ச மிச்ச விஷயங்களை பற்றி பார்ப்போம். இந்த ஸ்டோரி வந்து ஒரு நாள் நைட்டில் கிட்டத்தட்ட வந்து எப்படின்னு சொன்னால் கைதி படம் அந்த ஸ்டைலில் இருக்கும். கைதி படம்லாம் வந்து ஒரு நாள் ஒரு நைட், ஒரு நாளில் ஒரு நைட் நடக்கிற சீன் தான் இந்த கைதி படம். அதே மாதிரி இந்த ராட்சச ராமனும் வந்து ஒரு நாளில் ஒரு நைட்டில் நடக்கிற ஸ்டோரி, ஒரு நைட்டில் ஒரு இடத்துல நடக்கிற ஸ்டோரி தான் இந்த ஸ்டோரி. அந்த ஒரு நைட்டில் ஒரு இடத்துல நடக்கிற ஸ்டோரியை வந்து ஒரு மணி நேரத்துக்கு எந்த ஒரு இடத்துலையும் வந்து போர் அடிக்க விடாமல் சலிப்பு தட்டாமல் வந்து டிரெக்டர் வந்து அவற்றை வேலை வந்து சரியாக செஞ்சுருக்குது, பர்ஃபெக்டாக செஞ்சுருக்கு. ஒரு இடத்துலையும் வந்து எங்களுக்கு போர் அடிக்காது, பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக போய்கிட்டு இருக்குது. கடைசியில் வந்து நல்ல ஒரு கிளைமேக்ஸும் இருக்குது. கடைசியில் வந்து எதிர்பாராத விதமாக வந்து நம்மளில் வந்து நிறைய பேருக்கு, அதாவது இந்த சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுற நிறைய பேருக்கு, இந்த TikTok, Insta, YouTube channels use பண்ணுற நிறைய பேருக்கு வந்து பரிச்சயமான ஒரு ஆள், பிடிச்ச ஒரு ஆள் வந்து கடைசி கிளைமேக்ஸ்லேயும் வந்து வேற வந்து சஸ்பென்ஸாக தான் இருக்குது. அது நல்லா இருக்குது. அந்த டைம் அந்த கேரக்டர் வர்றது வந்து நல்லா இருக்குது. இன்னும் நான் உங்களுக்கு ஹைப் ஏற்றல, ஏன்னா இன்னும் நிறைய விஷயங்கள் சொல்ல இருக்குது. ரைட், இப்போ ஸ்டோரி வைஸ் பார்த்தோம்னு சொன்னால் ஒரு நாள் ஒரு நைட்டில் நடக்கிற ஸ்டோரி. அதில் வந்து ராவணன் என்ற கேரக்டர் யாருன்னு சொல்லி அந்த கேரக்டருக்கு கேரக்டரை கண்டுபிடிக்கிறதா, அந்த கேரக்டர் யாருன்னு சொல்லி தெரிய வர்றதா என்ற சம்மந்தமாக தான் இந்த கதை வந்து போய்கிட்டு இருக்குது. நல்ல ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதை, போர் அடிக்க விடாமல் போய்கிட்டு இருக்கிற ஒரு கதை. ரைட், கதைன்னு பார்த்தோம்னு சொன்னால் பர்ஃபெக்ட். டிரெக்ஷன் சைடில் வந்து இந்த கதையை வந்து நல்ல ஒரு கதை. அந்த கதையை வந்து டிரெக்ஷன் சைடில் வந்து டிரெக்டர் அதை எப்படி கொண்டு போயிருக்கிறேன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் எங்களை எந்த ஒரு இடத்துலையும் வந்து போர் அடிக்க விடாமல் நல்ல இன்ட்ரெஸ்டிங்காக அவர்கிட்ட வேலையை வந்து அவர் சரியாக தான் செஞ்சிருக்கிறார். ரைட், அடுத்த விஷயம் நடிச்சாக்கள். நடிச்சாக்கள் வந்து இதில் வந்து நிறைய பேர் ஒரே ஒரு சகோதரி ஒரு ஆள் நடிச்சிருக்கிறாங்க. மிச்சம் எல்லாரும் வந்து பெரியவங்க தான் நடிச்சிருக்காங்க. எல்லாருமே வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. எல்லாருமே வந்து நடிப்பில் வந்து பிழை சொல்ல இல்லாத எல்லாருமே வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. அதில் வந்து ஒரு கேரக்டர், ரெண்டு மூணு கேரக்டர்ஸ் வந்து சொல்லலாம். ஒரு நெகட்டிவ் ரோலில் வேற ஒரு கேரக்டர் வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. அவர் வந்து கடைசி கடைசி சீனில் தான் வாரேர். அது வந்து நான் உங்களுக்கு அந்த கேரக்டர் யாருன்னுலாம் சொல்லல, அது தியேட்டரில் போய் பாருங்கள், அது நல்லா இருக்கு. ரைட், அடுத்தது வந்து இந்த படத்தின் ஹீரோ பகி, ஊரல பகி. பகியனா வந்து பகினாவும் நல்லா நடிச்சிருக்கு. அதை தாண்டி இன்னொரு கேரக்டர் இருக்குது, ஜசின்னு சொல்லி ஒரு கேரக்டர். அந்த படத்தில் வந்து பேர் சொல்லலாம், கண்ணுன்னு சொல்லி ஒரு கேரக்டர் ஒன்று வருது. அந்த கேரக்டரை நான் நான் நடிச்சிருக்கிறேன். அந்த கேரக்டர் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. அந்த கேரக்டர்ஸ் வந்து கொஞ்சம் அந்த க்ரௌடில் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தெரியுது. இதை தாண்டி வந்து கிளிங்டன் ஒரு கேரக்டர் ஒன்று நடிச்சிருக்கிறேன். கிளிங்டன் நடிச்சிருக்கிற அந்த கேரக்டரும் வந்து ஒரு ஒரு அளவான டைமுக்கு அந்த கேரக்டர் வருது. அந்த கேரக்டர் வந்து பர்ஃபெக்டாக நடிச்சிருக்காங்க. இப்படி நாம் ஒரு சில கேரக்டர் எல்லாருமே வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. அதில் வர அந்த சகோதரியும் வந்து நல்லா நடிச்சிருக்காங்க. அதில் ஒரு சில கேரக்டர்ஸ் வந்து எங்களுக்கு இந்த க்ரௌடுலேருந்து கொஞ்சம் வெளியே தெரியுது, வித்தியாசமாக தெரியுது. அந்த அப்படி எனக்கு தென்பட்ட ரெண்டு மூணு கேரக்டர்ஸ் வந்து நான் சொல்லியிருக்கேன். நீங்களும் போய் படத்தை பாருங்கள். படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு முன்னாடி நிறைய பேரை வந்து நிறைய பேர்ட்ட ஆக்டிங் வந்து நல்லா பிடிக்கும் நம்புறேன். ஏன்னு சொன்னால் ஆக்டிங் சைடில் வந்து எந்த விதமான ஒரு மிஸ்டேக்கும் இல்லை. எல்லாருமே அவங்கள அவங்களுக்கு கொடுத்துருக்கிற கேரக்டர்ஸை வந்து நல்லா நடிச்சிருக்காங்க, சூப்பராக நடிச்சிருக்காங்க. ரைட், அடுத்தது கேமரா ஒர்க். கேமரா ஒர்க்குன்னு பார்த்தோம்னு சொன்னால் ஹேமல் பயங்கர நீட்டாக செஞ்சுருக்கிறாரு. ஏன்னு சொன்னால் ஃபுல்லாகவே வந்து நைட் தான் நைட் தான் ஃபுல்லாகவே எடுத்துருக்காங்க. ஃபுல்லாக லைட்ஸ், இந்த லைட் செட் பண்ணவங்க வந்து சூப்பராக செட் பண்ணியிருக்காங்க. எந்த ஒரு இடத்துலையுமே வந்து லைட் செட் பண்ணி தான் எடுத்துருக்காங்கன்னு சொல்லி தெரியல. அதான் அவங்களோட பெரிய ப்ளஸ். இப்போ நைட்டில் வந்து ரோட் லேம்ப் இருக்குது, ரோட் லேம்பில் தான் எல்லா சீன்ஸுமே நடக்குது. ஆனால் உண்மையாக அந்த ரோட் லேம்பு தாண்டி நிறைய லைட்ஸ் வந்து அங்கே இருக்குது. அதை வந்து எங்களுக்கு வந்து ஸ்க்ரீனில் தெரியலை. அந்த அந்த லைட்ஸ் வந்து ஒர்க் பண்ணியிருக்க அந்த லைட் வந்து வச்சு தான் எடுத்துருக்காங்கன்ற விஷயம் வந்து நமக்கு தெரியாமலே அந்த லைட்ஸ்லாம் செட் பண்ணி நீட்டாக எடுத்துக்காங்க. எங்களுக்கு தியேட்டரில் அந்த படம் பார்க்க அந்த லைட்ஸ் பின்னுக்கு இருக்கிறது வந்து எங்களுக்கு ஃபீலே ஆகாது. அப்படி தான் அந்த செட் பண்ணி எடுத்துருக்காங்க. கேமரா ஒர்க் வந்து ஹேமல் செஞ்சுருக்கிறார். சூப்பர் கேமரா ஒர்க் வந்து சூப்பராக இருக்குது, பயங்கர நீட்டாக இருக்குது. கேமராவில் வந்து அந்த ஷேக் பண்ணுறதோ அந்த மாதிரி விஷயங்கள் ஒன்றுமே இல்லை. இப்போ சில இடத்துல வந்து உண்மையாகவே கேமரா வந்து ஷேக் பண்ணி ஆட்டி தான் எடுக்கணும். அப்படியான சந்தர்ப்பம் இந்த படத்தில் இல்லை. அதை தாண்டி எந்த ஒரு இடத்துலையும் வந்து கேமராவில் வந்து எங்களுக்கு டிஸ்டர்ப் ஆகலை. கேமரா சைடில் வந்து எங்களுக்கு எந்த ஒரு இடத்துலையும் வந்து டிஸ்டர்ப் ஆகாத மாதிரிக்கு கேமரா ஒர்க் செஞ்சுருக்காங்க, பர்ஃபெக்டாக செஞ்சுருக்காங்க கேமரா ஒர்க். அடுத்த விஷயம் வந்து எடிட்டிங். எடிட்டிங் விஎஃப்எக்ஸ் வந்து அவ்வளோவா பெருசாக இல்லை படத்தில். ஒரு சில இடத்துல வந்திருக்குன்னு நினைக்கிறேன். எடிட்டிங் வந்து எடிட்டிங் வந்து பெர்ஃபெக்ட். என்னென்னு சொன்னால் இந்த படத்தில் வந்து பெரிய ப்ளஸ்ஸே வந்து ஸ்டண்ட். படத்தில் வந்து நிறைய இடத்துல வந்து இந்த ஸ்டண்ட் சண்டை காட்சிகள் வந்து இருக்குது. சண்டை காட்சிகளுக்கு வந்து எடிட்டிங் செய்கிறது வந்து சரியான கஷ்டம். ஆனால் பயங்கர நீட்டாக செஞ்சுருக்கிறாங்க. எடிட்டிங் சைடில் வந்து நிவேன் வந்து நல்ல ஒரு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறார். நிவேன் வந்து சரியாக கஷ்டப்பட்டு செஞ்சுருக்கிற தெரியுது. ஏன்னு சொன்னால் பயங்கரமான ஸ்பீடான ஃபைட் சீன்ஸ், ஸ்பீடான கட்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து எந்த இடத்துலையும் ஜம்ப் ஆகாத மாதிரிக்கு கட் பண்ணி பர்ஃபெக்டாக செஞ்சுருக்கிறார் எடிட்டிங் சைடில் நிவேன். ரைட். அடுத்த விஷயம் என்னென்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் மேக்கப், ஆர்ட் ஒர்க் எல்லாம் வந்து பர்ஃபெக்ட். எல்லாமே வந்து நான் பொய்க்கு சொல்லல, நீங்கள் போய் நாளைக்கு நாளண்டைக்கு இருக்குது படத்தை போய் பாருங்கள். எல்லாமே வந்து பர்ஃபெக்டாக செஞ்சுருக்காங்க. ஸ்டோரி நல்ல ஸ்டோரி, டிரெக்ஷன் சைடில் நல்லா செஞ்சுருக்காங்க, ஆக்டிங் சைடு நல்லா செஞ்சுருக்காங்க, லைட் ஒர்க் நல்லா செஞ்சுருக்காங்க, கேமரா நல்லா செஞ்சுருக்காங்க, டிஓபி ஒர்க் நல்லா இருக்குது. இதை தாண்டி அடுத்து என்ன இன்னொரு விஷயங்கள் இருக்குது. இப்போ வந்து நான் ப்ளஸ்ஸான விஷயங்களை வந்து சொல்லிக்கொண்டு வரேன். அடுத்தது வந்து மைனஸான நெகட்டிவான விஷயங்களை வந்து சொல்கிறேன். ரைட். இதை தாண்டி ஸ்டண்ட் வந்து நல்லா இருக்குது, ஆர்ட் டிரெக்ஷன் வந்து நல்லா இருக்குது, டயலாக் டெலிவரி, டப்பிங் டப்பிங் பர்ஃபெக்டாக இருக்குது. டப்பிங் இப்போ நாங்கள் ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸான ஆட்கள் நடித்த ஒரு சில படங்களில் கூட இப்போ ரீசெண்டாக வந்த யாழ்ப்பாணத்தில் இருந்த படங்களை கூட பார்த்துருப்போம். ஒரு சில படங்கள் வந்து டப்பிங் வந்து சரியாக மிஸ் ஆகுது, டப்பிங் மிஸ் ஆகும். இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் நடித்ததில் நிறைய பேர் வந்து புதுசு. அவங்க இந்த இந்த அவங்க வந்து தான் முதல் படம். டப்பிங் வந்து அவங்க தான் செஞ்சுருக்காங்க. ஆனால் டப்பிங் பர்ஃபெக்டாக செஞ்சுருக்காங்க. டப்பிங் வந்து நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது டப்பிங். ரைட், டப்பிங்கும் ஓகே. இப்போ அடுத்த விஷயம் வந்து வேறு மியூசிக்.
மியூசிக் வந்து நான் இப்போ மியூசிக் வந்து நெகட்டிவாக மைனஸாக நான் சொல்ல போகிறது இல்லை. மியூசிக் வந்து நல்லா இருக்குது, மியூசிக் நல்லா இருக்குது. ஆனால் அந்த மியூசிக்கை வந்து எங்களால் நல்ல மாதிரி ஃபீல் பண்ண இல்லாத மாதிரி அங்கே ஒரு விஷயம் வந்து செஞ்சு வச்சுருக்காங்க. என்னென்னு சொன்னால் இளமாறன் தான் மியூசிக் செஞ்சுருக்குது. மியூசிக் வந்து பர்ஃபெக்டாக இருக்குது. எந்த இடத்துல கொடுக்கணும், எந்த இடத்துல பிளாங்காக விடணும் ஸ்க்ரீனை, எந்த இடத்துல ஹைப் ஏற்றணும், எல்லாம் வந்து இளமாறன் சரியாக செஞ்சிருக்கு. படத்தின் ட்ரெய்லருக்கும் படத்துக்கும் நிறையவே வித்தியாசம் இருக்குது. படத்தின் ட்ரெய்லருக்கு கூட நாங்கள் ரியாக்ஷன் வீடியோ ஒன்று செஞ்சிருந்தோம். அதில் கூட நான் சொல்லியிருந்தேன் மியூசிக் வந்து கொஞ்சம் காணாத மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் படத்தில் வந்து மியூசிக் சூப்பராக செஞ்சுருக்கிறேன், நீட்டாக செஞ்சுருக்கிறேன். ஆனால் அந்த மியூசிக்கை வந்து நம்மளால் வந்து ஃபீல் பண்ண இல்லாமல் இருக்குது. அந்த மியூசிக்கில் ஏதோ ஒரு மிஸ்டேக் இருக்கிற மாதிரி எங்களுக்கு ஃபீல் ஆகிற மாதிரி இருக்குது. அதுக்கு என்ன காரணம்னு சொன்னால் பேலன்ஸ் பண்ணல, சரியாக பேலன்ஸ் பண்ணல. அதாவது வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இருக்குதானே, சவுண்ட் எஃபெக்ட்ஸும் வந்து அவ்வளோவா கனெக்ட் ஆகலை. படத்தில் வந்து இப்போ இந்த பஞ்ச் நிறைய இடத்துல ஸ்டண்ட் இருக்கிறபடியாக இப்போ அந்த ஹீரோ ஒரு ஆள் அடிக்க வர அந்த பஞ்ச் சவுண்டெல்லாம் வந்து ஹெவியாக இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் டவுனாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து சரியாக போக இல்லைன்ற மாதிரி இருக்குது. சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து காணாத மாதிரி இருக்குது. அது வந்து படத்தில் இருக்கிற பெரிய ஒரு மைனஸ். படம் தொடங்கி ஒரு ஃபைவ் மினிட்ஸ்லேயே வந்து எங்களுக்கு படத்தில் ஏதோ ஒன்று மிஸ் ஆகிற மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று வருது. அதுக்கு காரணம் வந்து அந்த சவுண்ட். இப்போ படத்தில் வந்து எவ்வளோதான் நமக்கு ஸ்க்ரீனில் வந்து அழகான காட்சி, பிரம்மாண்டமான காட்சி இருந்தாலும் சவுண்ட் வந்து நமக்கு டிஸ்டர்ப் ஆகிருக்க மாதிரி தான் அந்த படமே வந்து நமக்கு டிஸ்டர்ப் ஆகிருக்கும். அப்படி இந்த படத்தில் வந்து பெரிய ஒரு மைனஸ் இருக்கிறேன்னு சொன்னால் சவுண்ட் சவுண்ட் பேலன்ஸ். அந்த அதாவது சரியான டேர்ம் சொல்கிறோன்னு தெரியலை. அதாவது இந்த மியூசிக் இப்போ நம்ம டயலாக் கதைக்கிற டைம் வந்து மியூசிக் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும், டயலாக் சத்தம் கொஞ்சம் கூடவே இருக்கும். நம்மள அந்த படங்களில் வந்து பார்த்தோம்னு சொன்னால் அப்படி தான் இருக்கும். ஆனால் இதில் ஒரு சில இடங்களில் பார்த்தோம்னு சொன்னால் டயலாக் விளங்கக்கூடிய விளங்குற டயலாக் விளங்குற சவுண்டை விட மியூசிக் வந்து கூடவே இருக்குது. இதுக்கு என்ன காரணம்னு சொன்னால் மியூசிக் வந்து சரியாக லெவல் பண்ணல, பேலன்ஸ் பண்ணலன்னு தான் சொல்லணும். அந்த விஷயம் வந்து கொஞ்சம் படத்தில் வந்து பெரிய ஒரு மைனஸாக இருக்குது. ஏன்னு சொன்னால் எங்களுக்கு ஒரு சில இடங்களில் வந்து கொஞ்சம் அது கொஞ்சம் எங்களுக்கு டிஸ்டர்பாக இருக்குது. அதை தாண்டி சவுண்ட் எஃபெக்ட்ஸ் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் எல்லாம் வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து நான் கேள்விப்பட்ட மட்டும் வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து இந்தியாவில் கொடுத்து செஞ்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் இது வரைக்கும் யாழ்ப்பாணத்தில் வந்த படங்களில் வந்து நம்ம பார்த்தோம்னு சொன்னால் சவுண்ட் எஃபெக்ட்ஸ் இங்கே இருக்கிற நம்மளுடைய மண்ணில் இருக்கிற நிறைய கலைஞர்கள் வந்து சவுண்ட் எஃபெக்ட்ஸ் வந்து நல்லா செஞ்சுருக்காங்க. இந்த படத்துக்கும் அங்கே வரைக்கும் அவங்களுக்கு அங்கே கண்டக்ட்ஸ் இருந்ததால் அங்கே செஞ்சாங்களோ தெரியல. ஆனால் அங்கே வரைக்கும் போக தேவையில்லைன்ற மாதிரி இருந்தது. இங்கே வந்து இந்த விஷயத்தை வந்து பெட்டராக செஞ்சுருக்கலாம், அங்கே செஞ்சதை விட இங்கே வந்து பெட்டராக செஞ்சுருக்கலாம்ன்ற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நீங்களும் போய் படத்தை பாருங்கள். படத்தை பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த விஷயம் வந்து உங்களுக்கு ஃபீல் ஆகும். படம் தொடங்க ஒரு ஒரு பத்து அஞ்சு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே வந்து உங்களுக்கு அந்த விஷயம் வந்து ஃபீல் ஆகும். சவுண்ட் எஃபெக்ட்ஸில் அந்த பேலன்சிங்கில் ஏதோ மிஸ் ஆகுற மாதிரி இருக்குது என்ற மாதிரி ஒரு ஃபீல் வருது.
அந்த விஷயம், அதாவது சவுண்டை வந்து சரியாக வந்து பேலன்ஸ் பண்ணல, எது எந்த இடத்துல கூட வைக்கணும் எந்த இடத்துல குறைய வைக்கணும் எந்த விஷயம் வந்து படத்தில் வந்து ஒரு மைனஸாக இருக்குது. இது இந்த ஒரு விஷயந்தான் நமக்கு ஸ்க்ரீன் அந்த தியேட்டருக்கு போய் இருந்தோம்னு சொன்னால் அந்த ஒரு மணி நேரத்தில் நமக்கு டிஸ்டர்ப் தர விஷயம்னு சொன்னால் இந்த ஒரு விஷயம் மட்டும்தான் நமக்கு கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குது. இதை தாண்டி வந்து மியூசிக் வந்து இளமாறம் நல்லா செஞ்சுருக்குது. அந்த நல்லா செஞ்சுருக்க மியூசிக்கை வந்து எங்களை ஃபீல் பண்ண விடாத மாதிரிக்கு அந்த பேலன்ஸ் பண் சரியாக பேலன்ஸ் பண்ணாத மாதிரி செஞ்சு வச்சுருக்காங்க. ரைட், அவ்வளோதான் இந்த படத்தின் ரிவ்யூ. இது வந்து எஸ் வினிதன் முதலாவது முழுநீள திரைப்படம். ஷார்ட் ஃபிலிம் ஒன்று ஷார்ட் ஃபிலிம் எடுத்திருக்கிறேன்னு நினைக்கிறேன். இது வந்து அவருடைய முதலாவது முழுநீள திரைப்படம். டிரெக்ஷன் சைடில் இது வந்து அவருடைய முதலாவது படம்னு சொல்ல இல்லாது அப்படி வந்து நீட்டாக எடுத்திருக்கிற வினிதன். அதே மாதிரி நடிச்சாக்களும் வந்து அவங்களுடைய முதலாவது படம்னு சொல்லிடலாம். நிறைய பேர் வந்து முதலாவது படம் முதலாவது படம்னு சொல்லல மாதிரி நல்லா நடிச்சிருக்காங்க, நல்லா டப்பிங் செஞ்சுருக்காங்க, டயலாக் டெலிவரி எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, சொல்ல மறந்துட்டு, அதில் ஒரு பாட்டு ஒன்று இருக்குது, செம்ம பாட்டு, செம்ம ஹைப் ஏற்றுற மாதிரி செம்ம பாட்டு ஒன்று இருக்குது இந்த படத்தில் வந்து. கட்டாயம் அந்த பாட்டை வந்து தியேட்டரில் போய் பாருங்கள். ஆடியோவை கேட்குறத விட வீடியோவோட சேர்த்து அந்த பாட்டை பார்க்க நல்ல ஒரு ஃபீல் கிடைக்குது, செம்மையாக இருக்குது. இதில் வந்து எல்லா விஷயமே வந்து, அதாவது இந்த படத்தில் வந்து எல்லா விஷயமே வந்து பர்ஃபெக்டாக அல்டிமேட்டாக இருக்குது. ஒரு சில விஷயங்கள் வந்து கொஞ்சம் ஆவரேஜாக இருக்குது. இதை தாண்டி இந்த படத்தில் இருக்கிற மைனஸ்ன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் அந்த சவுண்ட், அந்த சவுண்டில் இருக்கிற அந்த சரியாக பேலன்ஸ் பண்ணாத விஷயம், சவுண்ட் எஃபெக்ட்ஸில் இருக்கிற அந்த ஒரு சில விஷயங்கள், ஒரு சில விஷயங்கள் காணாமல் இருக்குது. இந்த ஸ்டண்டில் எல்லாம் வந்து பஞ்சிங்குக்கெல்லாம் ஹெவியான சவுண்ட் இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரியான விஷயங்கள் விஷயங்கள் வந்து எங்களுக்கு கொஞ்சம் ஸ்க்ரீனில் வந்து கொஞ்சம் எங்களுக்கு டிஸ்டர்ப் தர மாதிரி இருக்குது. இதை தாண்டி இந்த படம் வந்து பர்ஃபெக்டாக எடுத்துக்கிற ஒரு சூப்பரான படம். எல்லாருமே தியேட்டரில் பாருங்கள். டிக்கெட் புக்கிங் நம்பர் வந்து நான் டிஸ்பிளேல போகிறேன். எப்போ படத்தது ஷோஸ் இருக்குன்ற விஷயங்கள் வந்து டிஸ்பிளேல போகிறேன். ரைட், இதோட வீடியோ முடிச்சுக்கொள்ளலாம். நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஏதாவது வீடியோஸுக்கு ரிவ்யூ பண்ணணுமெண்டாலோ இல்லாட்டி ரியாக்ஷன் வீடியோ செய்யணுமெண்டாலோ அது என்னென்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Tata, bye bye.